ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது வரைக்கும் செய்யாத புது ரெசிபியை பண்ணி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்டிருந்தாங்க. சரி, நானும் கேரளா கலத்தப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேங்க. ரொம்பவே சூப்பராக வந்தது. அதே மாதிரி லேயர் லேயராக நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருந்தது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் பச்சரிசியை 4 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அலசி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதோட 1/4 கப்பு வேக வச்ச சாதம், 4 ஏலக்காய், 1/2 ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். 1 கப் துருவின வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு உருக்கி எடுத்துக்கணும். பாகு காய்ச்ச வேண்டியதில்லை. அரைச்சி வச்ச மாவோட கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நம்ம உருக்கி வச்சிருக்க வெல்லத்தை வடிகட்டி இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டு பொடியை நறுக்கின தேங்காவை இதோட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். கேரளா ரெசிபியில் தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காவோடு சேர்த்து வெங்காயத்தையும் பொடியை நறுக்கி போட்டு வறுப்பாங்க. நமக்கு இந்த தேங்காய் எண்ணெய்லாம் செட் ஆகாதுங்க. இனிப்புன்னு அதில் நெய் தான் இருக்கணும். குக்கரில் பெல்ட் வெயிட் எதுவுமே போடாமல் இந்த மாதிரி மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் 30 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு வெந்துடுச்சு அப்படின்னு பார்த்துட்டு எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் அவ்வளோவா டேஸ்ட் யாருக்கும் பிடிக்கல. ஹஸ்பண்ட் நம்ம ஊர் கொழுக்கட்டை டேஸ்ட்டு தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.